வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி கேரளா லாட்ரியோட நிர்மல் குலுக்கல் சீட்டு இதோட பரிசு விவரங்களை நாம் பார்க்கலாம் வாங்க. முதல் பரிசு எழுபது லட்சம் ரூபாய். இதை பெறும் நம்பர் என்ஹெச் நாலு பூஜ்ஜியம் ரெண்டு ஒன்று மூணு ஏழு. இரண்டாவது பரிசு பத்து லட்சம் ரூபாய். இதை ஜெயித்திருக்கும் நம்பர் என்கே ஆறு நாலு ரெண்டு ரெண்டு மூணு பூஜ்ஜியம். மூன்றாவது பரிசை பெறும் நபர்கள் என்ஏ ஒன்று பூஜ்ஜியம் ஒன்பது ஒன்று எட்டு ஒன்பது, என்பி ஆறு ஆறு ரெண்டு ஒன்பது அஞ்சு பூஜ்ஜியம், என்சி ரெண்டு மூணு ஜீரோ ரெண்டு நாலு ரெண்டு, என்டி ரெண்டு ஒன்பது ரெண்டு ஆறு எட்டு ஏழு, என்இ ஒன்று நாலு ஏழு ஏழு மூணு ரெண்டு, என்எஃப் மூணு மூணு நாலு நாலு ஒன்பது பூஜ்ஜியம், என்ஜி எட்டு அஞ்சு ரெண்டு ஆறு நாலு அஞ்சு, என்ஹெச் எட்டு ஏழு ஒன்பது ஒன்று ஏழு பூஜ்ஜியம், என்ஜே நாலு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் ரெண்டு எட்டு, என்கே ரெண்டு மூணு ரெண்டு அஞ்சு ஆறு ஒன்பது, என்எல் ஆறு ரெண்டு அஞ்சு மூணு ஆறு அஞ்சு, என்எம் ஏழு ஒன்று ஆறு எட்டு ஒன்பது பூஜ்ஜியம். நான்காவது பரிசை பெறும் நபர்கள், நான்காவது பரிசு ஐயாயிரம் ரூபாய். இந்த ஐயாயிரம் ரூபாய் பரிசை பெறும் நபர்களை நாம் பார்க்கலாம். ஜீரோ ஜீரோ ரெண்டு ரெண்டு, ஜீரோ ஒன்று ஒன்று மூணு, ஒன்று ஒன்று ஜீரோ ஒன்பது, ஒன்று நாலு ஜீரோ மூணு, ஒன்று எட்டு எட்டு ஜீரோ, ரெண்டு பூஜ்ஜியம் ஆறு ஆறு, ரெண்டு எட்டு பூஜ்ஜியம் ஆறு, ரெண்டு எட்டு நாலு ஒன்று, நாலு மூணு எட்டு மூணு, நாலு ஒன்பது நாலு ஆறு, அஞ்சு ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம், அஞ்சு ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்று, அஞ்சு ஒன்பது அஞ்சு ஒன்பது, ஏழு மூணு நாலு மூணு, எட்டு மூணு அஞ்சு ஆறு, எட்டு ஏழு எட்டு ரெண்டு, ஒன்பது ரெண்டு ஒன்று ஆறு, ஒன்பது நாலு பூஜ்ஜியம் ஆறு. அடுத்ததாக ஐந்தாவது பரிசு ஆயிரம் ரூபாய். இதை பெறும் நபர்கள் ஜீரோ ஒன்று மன்னிக்கவும், ஜீரோ ஜீரோ ஒன்று ஒன்று ஜீரோ ஒன்று ஏழு ஆறு ஜீரோ ரெண்டு நாலு ஆறு ஜீரோ நாலு அஞ்சு ரெண்டு ஜீரோ அஞ்சு அஞ்சு ஒன்று ஒன்று ஜீரோ எட்டு அஞ்சு ஒன்று ஒன்று நாலு ரெண்டு ஒன்று ஒன்பது ஜீரோ ரெண்டு ரெண்டு ஜீரோ ரெண்டு எட்டு ரெண்டு ஒன்று நாலு ஏழு ரெண்டு ரெண்டு ஒன்று மூணு ரெண்டு அஞ்சு ஒன்று ஒன்று ரெண்டு அஞ்சு நாலு ஒன்று ரெண்டு அஞ்சு அஞ்சு ஜீரோ மூணு ஒன்பது ஒன்பது ஆறு நாலு ரெண்டு ஆறு ஒன்று நாலு மூணு ஒன்பது ஜீரோ அஞ்சு ஜீரோ ஒன்று ஒன்பது ஆறு ஒன்று ஏழு அஞ்சு ஆறு ரெண்டு அஞ்சு ஆறு ஆறு மூணு நாலு அஞ்சு ஆறு மூணு நாலு ஏழு ஆறு அஞ்சு ஒன்பது ஜீரோ ஆறு எட்டு ஆறு ஜீரோ ஏழு ஜீரோ மூணு எட்டு ஏழு ஜீரோ எட்டு ஒன்று ஏழு ஒன்று ஜீரோ ஏழு எட்டு மூணு எட்டு ஜீரோ மூணு ரெண்டு எட்டு ரெண்டு ரெண்டு அஞ்சு எட்டு ரெண்டு ஆறு ஜீரோ எட்டு எட்டு ஒன்பது ரெண்டு ஒன்பது மூணு பூஜ்ஜியம் ரெண்டு ஒன்பது அஞ்சு நாலு ஜீரோ ஒன்பது அஞ்சு அஞ்சு ஒன்று ஒன்பது அஞ்சு எட்டு எட்டு ஒன்பது ஆறு ஒன்று ரெண்டு. ஆறாவது பரிசு ஐநூறு ரூபாய். இதை பெறும் நபர் இதை பெறும் அதிர்ஷ்டசாலிகள் ஜீரோ ஒன்று ரெண்டு ஏழு ஜீரோ ரெண்டு எட்டு ஜீரோ ஜீரோ மூணு ஜீரோ மூணு ஜீரோ மூணு ஒன்று ரெண்டு ஜீரோ மூணு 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 ஜீரோ நாலு நாலு ஏழு ஜீரோ அஞ்சு ஆறு அஞ்சு ஜீரோ ஏழு மூணு ஜீரோ ஜீரோ எட்டு நாலு ஏழு ஜீரோ எட்டு ஏழு ஒன்பது ஒன்று ஜீரோ ஒன்பது அஞ்சு ஒன்று ரெண்டு நாலு ரெண்டு ஒன்று எட்டு ஒன்பது ஏழு ஒன்று ஒன்பது மூணு ரெண்டு ரெண்டு ஜீரோ ஜீரோ நாலு ரெண்டு ரெண்டு ஒன்று அஞ்சு ரெண்டு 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 அஞ்சு ரெண்டு ரெண்டு அஞ்சு ஒன்பது ரெண்டு மூணு ஆறு ஒன்பது ரெண்டு அஞ்சு எட்டு எட்டு ரெண்டு ஆறு ஒன்பது ஒன்று ரெண்டு ஆறு ஒன்பது ரெண்டு ரெண்டு ஏழு அஞ்சு ஒன்று மூணு ஒன்பது மூ மன்னிக்கவும் மூணு ஜீரோ ஒன்று ஒன்பது மூணு ஜீரோ ஆறு நாலு மூணு மூணு ஒன்று அஞ்சு ஜீரோ மூணு ரெண்டு எட்டு அஞ்சு மூணு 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 ஒன்று மூணு அஞ்சு நாலு ஆறு மூணு அஞ்சு ஒன்பது ஒன்பது.